ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, முதல் திருமொழி எட்டாம் பாசுரம், கண்ணபிரானுடைய நாமகரணம் பெயர் சூட்டு விழாவை நாம் கொண்டாடப் போகிறோம். கண்ணபிரான் அவதரித்து பன்னிரண்டு தினங்கள் பூர்த்தி ஆயிடுத்து. இப்போ அவனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்துறாளாம். இதை சொல்லும் போதே ஒரு சிலருக்கு கேள்வி வரும். அடியனுடைய மனைவி கூட சமீபத்துல இப்பதான் அந்த கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. கண்ணன் அவதாரம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வயசுக்கு மேலதானே அவனுக்கு பெயர் சூட்டு விழாங்கிறதே நடந்தது, பெரியாழ்வார் பன்னெண்டாவது நாளே நடந்ததாக பாசுரம் பாடியிருக்கிறாரேன்னு. அதுக்கு தான் போன பாட்டிலேயே நாம பதில் சொல்லிட்டோம். யசோதையினுடைய அனுபவம் தனி. இப்ப நாம பாக்குற யசோதை யாருன்னா பெரியாழ்வார் யசோதை. பெரியாழ்வார் யசோதைக்கு மனசு இல்லை, அது என்ன குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சா பேர் வைக்கிறது, அதெல்லாம் பன்னெண்டு நாள்ல நாமகரணம், குழந்தைக்கு பண்ண வேண்டிய அனுஷ்டானத்தை பண்ண வேண்டிய காலத்துல பண்ணணும். பெரியாழ்வார் யாரு? வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தவர். அதனால பெரியாழ்வார் பார்த்தார், யசோதையும் நந்தகோபரும் தான் கண்ணனுக்கு பெயர் சூட்டு விழாவை ஒரு வருஷம் கழிச்சு தாமதமா நடத்திட்டா. தாமதமா நடத்தினான்னா அது தப்புன்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு பல காரணங்கள் சொல்றா. ஆயர்கள் பொதுவாகவே தாமதமாகத்தான் செய்வது அவர்களின் வழக்கம். இது ஒரு காரணம். ரெண்டாவது, கண்ணன் எப்போதுமே யசோதைக்கு புதியவனாகவே தெரிஞ்சானாம். இவனுக்கு வயசாயிடுத்துன்னு தோணினா தானே அடுத்து பெயர் சூட்டு விழா நடத்தணுங்கிற எண்ணம் யசோதைக்கு வரும். ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அன்றைக்கு பிறந்த குழந்தையாகவே கண்ணன் தெரிந்தான். அதனால யசோதைக்கும் வயசாயிடுத்துங்கிறதே தெரியல, வளர்ந்துட்டே போயிட்டான். இன்னொரு காரணம் என்ன சொல்றா, கண்ணன் அவதரிச்ச நாள்லேருந்து அவனுக்கு வரிசையா ஆபத்துகளா வந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பூதனை வந்தா, சகடாசுரன் வந்தான், திருணாவர்த்தாசுரன் வந்தான், அடுத்தடுத்து ஆபத்து வந்ததுனால நாம பாட்டுக்கு ஒரு பெயர் சூட்டு விழான்னு ஒரு விழாவை நடத்தி அதுல யாராவது திருஷ்டி கண்ணெச்சில் வந்து போட்டுட்டு போய் இன்னும் ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்ன பண்றது, அந்த பதட்டத்துல ஆயர்கள் தள்ளி போட்டுட்டா. இப்போ நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கும் அதே பொங்கும் பரிவெல்லாம் உண்டு, கண்ணனுக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிற எண்ணம் உண்டு, அதுலெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனாலும் கூட வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தவர் பெரியாழ்வார். அதனால அந்த வேத நெறிப்படி குழந்தைக்கு அந்தந்த நேரத்துல பண்ண வேண்டிய சம்ஸ்காரத்தை சரியா பண்ணிடணும். ஏன்னா அந்தந்த நேரத்துல அதை சரியா பண்ணினா அதுவே குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு ரட்சையா இருக்கும். நாம அந்த சம்ஸ்காரம் எல்லாம் பண்ண வேண்டிய காலத்துல பண்ணாம அப்படியே தாமதிச்சு தாமதிச்சு அந்த ஒரு ப்ரொடெக்ஷன்ங்கிறது இல்லாம போயிடும் இல்லையா? அப்போ பெரியாழ்வார் யசோதை அந்த கோணத்துல யோசிச்சா. அதனால சரியாக பன்னெண்டாம் திருநாள் கண்ணனுக்கு பெயர் சூட்டு விழாவை நடத்திட்டா. அதனால அதற்கு எல்லோரையும் அழைக்கிறார். நாமும் செல்கிறோம். நேரா ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். தொட்டிலிலே கண்ணன் கிடக்கிறான். சுற்றி தோரணம் நாட்டியிருக்கிறார்கள். பெரியாழ்வார் யசோதை அப்படியே தொட்டிலை ஆட்டி கொண்டிருக்கிறாள். கண்ணனுக்கு பெயர் சூட்ட போறா. சான்ஸ்கிரிட்ல கிருஷ்ணன்னு பேரு, தமிழ்ல கண்ணன்னு பேரு, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெயர் சூட்டு விழா நடக்க போறது. அப்படியே போய் ஆனந்தமா கொண்டாடிட்டு வந்துடலாமா? எட்டாவது பாசுரம், வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். பத்து நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சய மரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே.
பத்து நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. இப்போ கண்ணன் அவதரித்து பன்னிரெண்டாம் திருநாள் ஆயிடுத்தான். அதைத்தான் பத்து நாளும் கடந்த, பத்து நாள் கடந்த பின் இரண்டாம் நாள், அப்புறம் அதுலேருந்து பிளஸ் டூ ரெண்டாம் நாள்ங்கிறார். இப்போ நாம பள்ளிக்கூட படிப்பே என்ன சொல்றோம், டென்த் வரைக்கும் first second third fourth tenth வரைக்கும் சொல்லிடுறோம். லெவன்த்து ஸ்டாண்டர்டை லெவன்த்துன்னு சொல்றது இல்லை, ப்ளஸ் ஒன் அப்படிங்கிறோம். டுவெல்த்தை ப்ளஸ் டூங்கிறோம். அந்த ட்ரெண்டுக்கு வழி கொடுத்தவரே பெரியாழ்வார் தான் போல இருக்கு. பத்து நாளும் கடந்த இரண்டாம் நாள், பத்து ஆன பின் டென் பிளஸ் டூங்கிறார். ஒருத்தர் கேட்டார், இதுக்கு ஏன்பா இவ்வளவு சுத்தி வளைக்கணும், அதை நேரா பன்னிரெண்டாம் திருநாள்னே சொல்லிடலாமேனா? அப்படி இல்லை, பெரியாழ்வார் கண்ணன் அப்படியே அணுவணுவா ரசிக்கிறாராம், ஒவ்வொரு நாளும் ரசிக்கிறாராம். அப்போ முதல் பத்து நாள் கண்ணன் எப்படியெல்லாம் தொட்டில சயனிச்சுட்டு இருந்திருப்பான், எப்படியெல்லாம் சிரிச்சிருப்பான், எப்படியெல்லாம் கைகால்களை அசைச்சிருப்பான், பதினொன்னாம் திருநாள் பன்னெண்டாம் திருநாள் எப்படி அசைச்சிருப்பான், அந்த ஒவ்வொரு நாளையும் ரசித்து வேறுபடுத்தி பத்து நாளும் கடந்த, பத்து நாள் கடந்த பின் அவருக்கு ஒரே தரியா பன்னெண்டு நாள்னு தள்ளிட்டு போகிறதுக்கு மனசு வரலையாம். ஆனாலும் நாமகரணம்னா பன்னெண்டாம் நாள் தானே பண்ணி ஆகணும். அது அவரவருடைய ஆச்சாரியன் காட்டும் வழக்கம். ஒருத்தொருத்தர் குல வழக்கத்துல ஒரு ஒரு இதுவா பண்ணுவான்னு வச்சுக்கோங்க. அது அவாவா ஃபேமிலி ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது. இப்போ கண்ணனை பொறுத்தவரை ஆயர்கள் வழக்கம் பன்னெண்டாம் நாள். அப்போ பத்து நாளும் கடந்த, பத்து நாள் கடந்த பின் இரண்டாம் நாள் டென் பிளஸ் டூ பன்னிரெண்டாம் நாள் வந்தவாறே எத்திசையும் சயமரம் கோடித்து எல்லா திசைகளிலும் நந்தகோபர் தோரணம் கட்டினாராம். கண்ணனுக்கு நாமகரணம் பெயர் சூட்டு விழா நடத்துறோம்னா சும்மா தோரணம் நாட்டி ஜாம் ஜாம்னு பண்ண வேண்டாமா? அதனால எத்திசையும் அப்படியே பாருங்க, ஆயர்பாடியில தொட்டில்ல கண்ணன் கிடக்கிறான், சுற்றி எல்லா திசைகளிலும் பார்த்தால் தோரணங்கள் கட்டியிருக்கிறார்கள். எத்திசையும் எல்லா திசைகளிலும் சயமரம் கொடித்து, சயமரம்னா தோரணம்னு அர்த்தம். அது எப்படிப்பா சயமரம்னா தோரணமாகுமானா, சயம்னா ஜெயம், வெற்றியை குறிக்கும். ஜெயமரம்னா ஒருவர் வெற்றி பெற்றால் வெற்றிக்கு அடையாளமாக தோரணம் கட்டுவதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்காளாம். இப்போ ஒரு மன்னர் சண்டைக்கு போறார், ஜெயிச்சு திரும்பி வரார்னா தோரணம் கட்டி அவரை வரவேற்பார்களாம். அல்லது ஒருவர் எந்த ஒரு விளையாட்டு போட்டியா இருக்கலாம், எதுல வெற்றி பெற்றாலுமே இந்த தோரணம் கட்டுவது என்பது அந்த வெற்றிக்கான ஒரு அடையாளமா. அது போலத்தான் இங்கேயும் கண்ணன் பிறந்து வெற்றிகரமாக அவனுக்கு நாமகரணம் பெயர் சூட்டு விழா நடத்துறோம்னா இது எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி. அதனாலதான் சயமரம், அந்த வெற்றிக்கு அடையாளமான தோரணத்தை எத்திசையும் எல்லா திசைகளிலும் சயமரம் தோரணத்தை கோடித்து, கோடித்து என்றால் நாட்டின்னு அர்த்தம். எல்லா இடங்களிலும் தோரணம் நாட்டியாச்சு. தோரணம் நாட்டிட்டு இப்ப எல்லோரும் வந்து கண்ணபிரானை சேவிக்கிறார்கள். சேவிச்சுட்டு அவனுக்கு கிருஷ்ணன் என்றும் கண்ணன் என்றும் வாசுதேவன் என்றும் பெயர் சூட்டி இப்ப கண்ணனை எல்லாரும் கையில தூக்கி கொஞ்சறாளாம். எப்பேற்பட்ட கண்ணன் அப்படின்னா இந்த இடத்துல பெரியாழ்வார் பாடுகிறார், பகவானை பொதுவா நம்ம கையில தூக்க முடியாதுதான், அவனுடைய எடை என்பது உலகத்தையே தாங்கிறவர் பெருமாள், அவர் எடைக்கு நம்மளால தூக்க முடியுமா? ஆனால் பக்தியோடு அன்போடு பாசத்தோடு யாராவது கிட்டக்க வந்தா பகவான் தன்னை லேசாக்கி கொண்டு அவ கையில உட்காருவானாம். அந்த ரகசியத்தை பாட்டுக்குள்ள அழகா வச்சிருக்கார் பெரியாழ்வார். மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. மத்த மாமலைனா கோவர்தன மலை, மத்த மாமலை தாங்கிய மைந்தனை.
எந்த பகவான் கோவர்தன மலையே சும்மா அப்படி அனாயாசமா தாங்கி பிடித்தானோ அந்த கிருஷ்ணனை இவ கையில எடுத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவர்தன மலையே ஒருத்தன் தாங்கணும்னா மலையை விட இவனுக்கு எடை அதிகமா இருக்கணும். ஆனா மலையை விட எடை அதிகமாக உள்ள கண்ணனை ஆய்ச்சிகள் ஒத்தொத்தரும் கையில வாங்கி ஆயர்கள் ஒத்தொத்தரும் கையில வாங்கி கொஞ்சறான்னா அப்ப அவர்களுக்காக தன் எடையை குறைச்சுண்டான் தானே அர்த்தம். அப்ப அன்போடு பக்தியோடு வந்தால் தன் எடையை குறைத்து கொண்டு நம்ம கைக்கு வருவான் பகவான். அதான் மத்த மாமலை. மத்த அப்படின்னா மதம் கொண்ட யானைன்னு அர்த்தம். மத்த மாமலைனா மதம் கொண்ட யானைகள் நிறைந்த மா பெரிய மலை, கோவர்தன மலை, மத்த மாமலை, மதம் கொண்ட யானைகள் நிறைந்திருக்கக்கூடிய பெரிய மலை. அந்த மலைக்கு என்ன பெருசுன்னா பெருமை மிக்க மலை. கிருஷ்ணனே சுமந்தான் இல்லையா? இது எதிர்காலத்துல தானப்பா கிருஷ்ணன் சுமந்தான்னா பெரியாழ்வார் யசோதைக்கு தான் அந்த கோவர்தன மலையை சுமந்த விஷயமும் தெரியுமே. இப்ப பாடுவது அந்த யசோதை இல்ல, பெரியாழ்வார் யசோதை. அதனால பின்னாடி நடப்பதும் அவளுக்கு தெரிந்திருப்பதாலே மத்த மாமலை, அந்த மதம் கொண்ட யானைகளை தாங்கும் மலை. அந்த மலைக்கு ஒரு விசேஷம் போட்டா பாருங்க. யானைங்கிறதே வெயிட் ஜாஸ்தி. கோவர்தன மலை அந்த யானையையே தாங்கும். அந்த யானையை தாங்கும் மலையே இந்த கிருஷ்ணன் தாங்குவான். அந்த கிருஷ்ணன் இவர்கள் தன்னை கையில் தாங்கும்படி தன்னை குறைச்சுட்டானா. அதான் மத்த மதம் கொண்ட யானைகள் நிறைந்த மாமலை, கண்ணனுடைய திருக்கரத்தின் ஸ்பர்ஷம் பட்ட மலையாகிய கோவர்தன மலையை தாங்கிய, கையாலே தாங்கி பிடித்த மைந்தனை. மைந்து அப்படின்னா மிடுக்கு, ஸ்டைல்னு அர்த்தம். மைந்தன்னா ஸ்டைலிஷான பர்சன் அர்த்தம். இந்த கிருஷ்ணன் தொட்டில படுத்துன்னு இருக்கானே, அந்த ஸ்டைல், அந்த சைலி, அந்த மிடுக்கே மிடுக்கான். அதான் மைந்தனை. அப்படி ஸ்டைலா தொட்டில படுத்துன்னு இருக்கான். தொட்டில படுத்துன்னு இருக்கும் போதே பார்த்தா இப்பவே கோவர்தன மலையை தூக்கிடுவானோ அப்படின்னு தோன்றது. அப்படி மைந்து மிடுக்கோடு மைந்தனாக பள்ளி கொண்டிருக்கிறான். அந்த மைந்தனை உத்தானம் செய்து, உத்தானம் அப்படின்னா உயர்த்துதல், தூக்குதல்னு அர்த்தம். சம்ஸ்கிருத வார்த்தை உத்தானம் என்று சொல்வது. அப்படி உத்தானம் செய்து அவனை அழகாக கையிலே தூக்கி உத்தானம் பண்ணி அப்படி குழந்தைய தூக்கி வச்சுண்டு, இவ்வளவு நாள் நல்லா கவனிச்சு பாருங்கோ, கிருஷ்ணனை யாரும் கையில தூக்கல. அவாவா கண்ணபிரான் அவதாரம் பண்ணியிருக்கான். போய் பார்த்தா திரும்ப வந்தா ஆகா என்ன அழகு என்ன அழகுன்னா வாய்க்குள்ள வையகத்தை காமிச்சான், சேவிச்சா என்ன வியப்பு என்ன வியப்புன்னா. ஆனால் இப்போது கண்ணனை அப்படி தொட்டு கையிலே தூக்கக்கூடிய பாக்கியத்தை அத்தனை பேரும் பெற்றுவிட்டார்கள். அதைத்தான் உத்தானம் செய்து அப்படி கண்ணனை கையில் தூக்கி வைத்து கொண்டு உகந்தனர். உகப்புன்னா மகிழ்ச்சி, உகந்தனர் ஆனந்தம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆயரே, ஆயர்பாடியில உள்ள அத்தனை ஆயர்களும் ஆய்ச்சிகளும் கண்ணனை தூக்கி வச்சுட்டு கொஞ்சி ஆனந்தப்பட்டார்கள். ஆஹா, இவ்வளவு நாள் குழந்தையோட முகத்தை பார்த்தோம், திருவாயை பார்த்தோம், திருவடியை பார்த்தோம், தொட்டு பார்க்கணும்னு ஆசை, தூக்கியே வச்சுட்டோமே. உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. அப்படி ஆயர்கள் எல்லாம் மகிழ்ந்தார்கள். அதுதான் எட்டாவது பாசுரம். ஆக கண்ணனுக்கு திருநாமம் சூட்டக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் நாள் அன்று பத்து நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. கண்ணன் அவதரித்து பன்னிரெண்டாம் திருநாள் அன்று அவனுக்கு நாமகரண விழாவுக்கு நந்தகோபர் ஏற்பாடு பண்ண யசோதை, பெரியாழ்வார் யசோதை கண்ணனை தொட்டிலிலே கிடத்த அவனை காண்பதற்காக ஆயர்கள்லாம் வந்து கூடினார்கள். எல்லா திசைகளிலும் தோரணம் நாட்டினார்கள். பெரிய யானைகளையெல்லாம் தன்னகத்தை கொண்ட கோவர்தனமலையே தூக்கி பிடிக்கப் போகிற அந்த பகவானை தங்கள் கையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆயர்கள் எல்லாம் ஆனந்தப்பட்டார்கள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: On the twelfth day from the birth of Lord Krishna, they decorated all the directions with lot of festivities and all the gopas lifted Lord Krishna in their own hands, the very Lord who lifted the great Govardhana hill with style என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் கண்ணபிரானுடைய சேட்டிதங்கள். அவன் அவதரிச்சதுலேருந்தே லீலைகள்லாம் பண்ண போறான். இப்போ பன்னெண்டு நாள் ஆயிடுத்து, சும்மா இருப்பானா? எப்படியெல்லாம் விளையாடினான் அதை வர்ணிப்பதுதான் ஒன்பதாவது பாசுரம், அடுத்த பாசுரம். அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பத்து நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து. பத்து நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து. மத்த மாமலை தாகிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே. மத்த மாமலை தாகிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே.